அர்பாபுன் முத்தஃபர்ரிகூன கைரும் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். நிறைய கடவுள் இருக்கிறது நல்லதா, அடக்கியாளக்கூடிய ஒரு இறைவன் இருப்பது நல்லதா? இப்ப சிறையில் என்ன செஞ்சார் அவரு? இதுதான். அந்த இடத்துல என்ன ரெண்டு மெசேஜ் என்ன செய்யலாம் எனக்கு, அது ஒரு தாய் யோசிக்கிற விஷயம். ஒரு அழைப்பாளருடைய யோசனையில் என்ன இருக்கும், இந்த இடத்துல எனக்கு என்ன ரெண்டு மெசேஜ் என்ன செஞ்சிடலாம், சொல்லிடலாம் அப்படின்னு இருக்கீங்க. எனக்கு எப்படா மைக் கிடைக்கும் அப்பதான் நான் சொல்லுவேன் இருக்கிறதெல்லாம் ஒரு தவாவுடைய சந்தர்ப்பம் இல்லை. ஒருத்தர் சிகரெட் குடிச்சிட்டு இவர் பார்க்கிறார், பேண்ட்ல சொல்லுவோம், என்ன பிரயோசனம்? உங்களுக்கு சொல்ல ஏழு சொல்ல முடியும், அந்த சூழல் இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறது? பயான்ல சொல்லுவோம். இப்படி முடிவெடுக்கிறது ஒரு தாயுடைய சப்ஜெக்ட் அல்ல. அந்த அடுத்த நிமிஷம் அவர் மௌத் ஆகலாம், நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு என்ன செய்யலாம், இருக்கலாம். ஒருத்தர் வாரார் உங்கள்கிட்ட, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும்ன்றாரு, நான் இப்ப கொஞ்சம் பிஸி ஆகிறேன், நாளைக்கு வாங்கண்டா, தாயுடைய வேலை அல்ல. இப்ப சந்தர்ப்பம் உங்களுக்கு இருந்தா நீங்க என்ன செய்யணும், இப்ப வாங்க சொல்லணும். இதுதான் அதை தஅவாவுக்குரிய சந்தர்ப்பத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள்லாம் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எல்லா இடத்துலயும் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப அன்புள்ள சகோ, அது சில பொழுதுல கேட்கிறவனுக்கு எரிச்சலா கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அதை ரிசீவ் பண்றவருக்கு என்ன செய்யலாம். இப்போ உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரு கிட்டால போறாங்க, ஒரு பெண்மணி அழுதுட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னது, அழ வேண்டாம், நீங்க என்ன செய்ய வேண்டாம், அழ வேண்டாம். பொறுமை என்பது அதாவது அவருடைய ஆரம்ப நேரத்துல என்ன செய்யணும், அல்லது அழ வேண்டாம்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவன் ஏண்ட சோகம் உங்களுக்கு வந்தா விளங்க மாட்டான், எனது சோகம் உங்களுக்கு வந்தா விளங்கு, நான் அழுகிறது ஏன் என்று சொல்லி. ஒவ்வொரு சோகத்தில் உள்ளவனுக்கு அந்த யோசனை என்ன செய்யும், வரும். இப்போ அழுகிறவனுக்கு அழாதேன்னா என்ன செய்யும், அந்த கோபம் வந்துட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்டை பெருமையை அங்கே செய்யல, காட்டிக்கல, பெருமைக்குரியவர் தான், ஆனா அதை சொல்லலை. ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. அவருடைய எரிச்சலை வச்சு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அதுல மனம் உடைஞ்சுக்கல. ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க, அவர் அவருடைய வேலை செஞ்சார், போயிட்டாங்க. யார் தெரியுமா அவரு? அல்லாஹ்வுடைய தூதர்ன்னு சொல்றாங்க. அந்த முஸ்லீம் பெண்மணிக்கு ரசூலுல்லாஹ்ங்கள தெரியல. உடனே ஓடி வீட்டுக்கு வந்துட்டு அவங்க பெண்மணி சொல்றா, வீட்டுக்கு போனேன், வீட்டுல காவலாளி யாரும் என்ன செய்யல, இருக்கல அப்படின்றாங்க. போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்ன்னு தெரியாம நான் என்ன செஞ்சுட்டேன், சொல்லிட்டேன். ரசூலுல்லாஹ் அதை பத்தி சொல்லல, இப்பயாவது தெரியுதானே அப்படின்றலாம் என்ன செய்யல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்துக்கு சொல்லல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, இன்னம சப்ர இந்த சதுமத்தில் ஊலா, சோகம் வந்த உடனே வார பொறுமை தான் பொறுமை. கடைசியில எல்லாரும் பொறுமையா தான் இருக்கணும். சோகம் வந்த உடனே நீங்க பொறுக்கிறீங்களே பொறுமை, அதான் பொறுமை. ஒரு வருஷத்துக்கு பிறகு நீங்களே பொறுமையாயிருவீங்க, நீங்களே பொறுமையாயிருவீங்க. சோகம் வந்த உடனே என்னடா இது அப்படின்னு அங்கலாய்க்காம சபர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் நம்ம வைக்கிறோமே, இதுதான் பொறுமையை தவிர சிறைச்சாலையில் அவர் பொறுமையாக இருந்தார். சிறைச்சாலை வேற என்ன செய்யலாம்? நம்ம சிறைச்சாலையில வேற என்ன செய்யலாம்னு கேட்கிறேன். பொறுமையா தான் இருக்கணும். பாயலாமா? சிறைச்சாலையில பொறுமையா தான் இருக்கணும். எனவே பொறுமை என்பது கையாலாகாத எங்களால முடியாத நேரத்துல வருவதல்ல, ஆரம்பத்துல வருவது. அப்ப ரசூலுல்லாஹ் அங்க பாருங்க, அவர் ஒரு அழைப்பாளர். இந்த இடத்துல என்ன சொல்லணும் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுட்டாங்க, சொல்லிட்டாங்க. அந்த சந்தர்ப்பம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்தாங்க, பயன்படுத்தினார். ரசூலுல்லாஹ்வுக்கு இப்படி பல சோதனை வந்திருக்குது தஅவான்ற அடிப்படையில் வரக்கூடிய சந்தர்ப்பம். ஆனா நாங்க என்ன செய்யறோம் தெரியுமா? தஅவாலையும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்துவதில்லை. அவரோட மனசு இப்போ ஒழுங்காயிக்காது. எவரோட மனசு, எவன மனசு எப்பயும் ஒழுங்காயிக்காது. ஏன்? வாழ்க்கை என்பது சோதனையோட போறது. எப்படி அதை நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கலாம் தான் நம்ம பார்க்கணும். கேட்கறது கேட்காது. ஒரு இல்மை நம்ம தலையில வாங்கிக்கொள்வோம், தலையில இருக்காது. ஒரு சூழல் எங்களை யோசிக்க வைக்கும். நீங்க மெசேஜை கொடுத்துருங்க, அவர் யோசிக்க வேண்டிய டைம்ல என்ன செஞ்சிருவாரு, அவரு யோசிச்சிருவாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புள்ள மௌத்துன்ற கவலை அளிக்கிறாங்க இப்ராஹிம். இந்த ஊர்ல ஒரு செய்தி பரவுது என்ன, சூரிய கிரகணம் என்ன செஞ்சது, இப்ராஹிமுடைய மௌத்தால தான் ஏற்பட்டது. ரசூலுல்லாஹ்வுக்கு இப்ப ரெண்டாவது சோதனை. ஏன் அதை விளங்கப்படுத்த வேண்டிய கடமைக்கு வேண்டியதை சொல்லட்டும், நான் பார்த்து கண்டிக்கிறேன். ரசூலா நிக்கல, நாலு நாள்ல பார்ப்போம். நேர ரசூலாங்க பள்ளிக்கு போனாங்க. யாருடைய மௌத்துக்காகவும் யாருடைய பிறப்புக்காகவும் இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லாம் என்னது ஏற்படுவது கிடையாது. அல்லாஹ் தஆலா மனிதர்களை அச்சமுறுத்துவதற்காக இதை ஏற்படுத்துகிறார். இறைவனுடைய அடையாளங்களில் உள்ள உண்டு. மெசேஜ் என்ன செஞ்சிட்டாங்க ரசூலா சொல்லிட்டு ரசூலாங்க அழுது கண்டிக்கிறார் இப்ராஹிமுடைய மௌத்துல. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கேட்கிறார், தபுக்கு அல்லாஹ்வின் தூதரே நீங்க அழுகுறீங்களா? ஏன் கதிர் ஒரு மனிதன் இந்த உலகத்துல எதுக்கு கவலைப்படக்கூடாது, எல்லாம் மறுமையில. ரசூலுல்லாஹ்ங்களே நீங்க அழுகுறீங்களா? இப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு எவ்வளவு சோதனை ஆகும். ஒருத்தர் புள்ள மௌத்தாகி அழுதுட்டீங்க, நீங்க அந்த நேரத்துல ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டா எப்படி இருக்கும்? அவர் கேட்கிறார், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கேட்கிறாரு. ஏன் கேட்டது? அவங்க கேட்டது வந்து புள்ளையேண்டா அழத்தான் செய்வான், அதுக்கல்ல மறுமைதான் லைஃப்னு சொல்லி தந்த அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அழலாம் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மெசேஜ் அங்கே வைக்கிறாங்க கவலையோட. அல் உயூனு தத்மா வல் குலூபு தஹ்சன் வலா நகூலு இல்லா மா யுர்தி ரப்பனா. கண்கள் கண்ணீர் வடிக்கும், உள்ளம் கவலைப்படும், இறைவனும் பொருந்தாத விஷயத்தை நாம் என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. கண்ணீர் வடிக்கலாம். இது ஹாதி ரஹ்மத்தும் ஜஅலஹ அல்லாஹு ஃபீ குலூபி இபாதிஹி இன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹி ரஹமா. இது அல்லாஹ் தஆலா உள்ளத்திலே ஆக்கி இருக்கக்கூடிய ஒரு ரஹ்மத். இந்த உலகத்திலே இரக்கம் உள்ளவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், இரக்கம் காட்டுவான். ரசூலுல்லாஹ் மெசேஜ் என்ன செஞ்சிடறாங்க, சொல்லிடுறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு 5 நாளைக்கு அப்புறம் அன்றைக்கு நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே என்ன செஞ்சதில்லை, சொன்னது இல்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, லைஃப் ஒரு சந்தர்ப்பம். நாங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய மெசேஜ் என்ன தெரியுமா? வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம். வாழ்க்கையுடைய ஒவ்வொரு உபரியான பகுதிகளும் ஒரு சந்தர்ப்பம். அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஸ்பெஷலான சில திறமைகள் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத், அதை நாம் உணர்ந்திருப்போம், உணராம இருப்போம். அது போன பின்னால கவலைப்பட்டு வேலை இல்லை. அந்த சந்தர்ப்பம் ரைட். சந்தர்ப்பங்களை எல்லாம் ஒரு மனிதன் எப்ப பயன்படுத்திக் கொள்வான்? அவனுக்கு மார்க்க அறிவு சரியான முறையில் இருந்தால்தான் அவனால் நல்ல சந்தர்ப்பங்களை நல்ல முறையில் என்ன செய்ய பயன்படுத்த முடியும். இல்லை என்றா அல்லாஹு தாலா சொல்றான் குர்ஆன்ல ஒரு வசனம், அதை சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த உலகத்துடைய சந்தர்ப்பங்கள் சரியான முறையில பயன்படுத்தாம போயிரும். நம்ம சந்தர்ப்பம் இல்லாத நல்ல சந்தர்ப்பம் நினைப்போம், நல்ல சந்தர்ப்பங்கள் என்ன செய்வோம், நழுவ விடுவோம். எப்ப தெரியுமா? சரியான மார்க்க அறிவும் பற்றும் இல்லாது விட்டால் உலகமே தலைகீழா மாறும். அல்லாஹ் சொல்றான், யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தித் துன்யா. இந்த உலகத்துடைய வெளிப்படையான தோற்றத்தையே அவர்கள் அறிவார்கள்.
இந்த உலகத்துடைய வெளிப்படையான தோற்றத்தை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மற்ற நாலேஜ் இல்லை என்று அல்லாஹ் தஆலா. ஸாலிக மப்லகுஹும் மினல் இல்ம், அதுதான் அவர்களுடைய அறிவின் மட்டம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். யாரை சொல்றா? குறைஷி தலைவர்கள், பெரிய இடத்துல உள்ளவங்கள சொல்றான் அல்லாஹ். பெரிய லெவல் அவங்கள தலைவர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்னா இல்மு போதான்றான். எப்படி இல்மு போதா? உலகம் என்று எடுத்துக்கண்டா அவங்களுக்கு இல்மு கூட மாதிரி தான் எங்களுக்கு விளங்கும். ஆனா ஒன்றுடைய முடிவு என்று எடுத்துக்கண்டா இல்மு என்னது? அங்க குறைவு அப்படின்னு அர்த்தம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம எப்பொழுதும் இந்த உலகத்திலே உள்ள அந்த மார்க்கை, ஏன்னா இறைவன் தான் இந்த உலகத்தை அமைச்சிக்கிறான். அந்த மீசான் தலைகீழா மாறிச்சுன்னு வைங்களேன், நம்ம அளவெல்லாம் தலைகீழா தான் என்ன செய்யும், மாறும். சரியாக சிந்திக்கணும்டா இந்த ப்ராடக்டை பண்ணினவன் யாரு? அல்லாஹ். அவனுடைய மெனுவலை தான் நம்ம என்ன செய்யணும், அதை யூஸ் பண்ணினா தான், அவனுடைய வழிகாட்டலை நம்ம யூஸ் பண்ணா தான் இந்த உலகத்துடைய சந்தர்ப்பங்களை சரியா என்ன செய்யலாம், நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையுடைய எல்லா சந்தர்ப்பங்களையும் சிறந்த முறையில பயன்படுத்துவதற்கான மார்க்க அறிவையும் பற்றையும் எங்களுக்கு தந்து, அந்த சந்தர்ப்பங்களையும் அல்லாஹு தாலா அந்த உரிய நேரத்தில் தந்து அதை பயன்படுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.